ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த கூலி படம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மெகா பிளாக் பஸ்டர் ஃபிலிம் அப்படின்னா அது வந்து கூலி படம் மட்டும்தான். ஓகேங்களா? இந்த படம் வந்து வெளிவந்து இன்னையோட வந்து இருபத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. ஓகேங்களா? இருபத்தஞ்சு நாட்கள் ஆகுது. படம் படத்தோட முதல் நாளே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தோரு கோடி வந்து வசூலாச்சு. அது சன் பிக்சர்ஸே அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருந்தாங்க. இத்தனைக்கும் இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் தான் வந்து கிடச்சிது. அதையும் மீறி இந்த படம் வந்து அதிகம் வசூலிட்டிய படத்தில் வந்து சாதனை சாதனை படைச்சிது. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இந்த படத்தை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு நாளே வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்து எல்லாம் உடச்சி அடித்து நொறுக்கி நாலு நாள்லேயே வந்து நானூற்றி நாலு கோடி வந்து வசூலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். Highest world wide gross collection in the history of Tamil cinema, four hundred and four plus crores, அதாவது நானூற்றி நாலு கோடி ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? அப்போ நான் சொல்கிறது எப்போ படம் வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா, ஆகஸ்ட் பதினாலாம் பதினாலாம் தேதி. அதுலேருந்து ஒரு நாலு நாள் கழித்து இந்த அறிவிப்பு வந்து sunpictures வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்ககிட்டருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரலை. அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து எதுவுமே இன்னும் வந்து எவ்வளவு கலெக்ஷன் அப்படிங்கிறத சொல்லலை. ஏன்னா இன்னையோட வந்து இருபத்தைந்து நாட்கள் ஆகுது. அதிகாரப்பூர்வமாக அவங்க வந்து அறிவித்தா வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அது கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஐநூறு கோடி தாண்டினது ஆகஸ்ட் இருபத்தி மூணாந்தேதி அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி மூணாந்தேதி ஐநூறு கோடி வந்து தாண்டிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தனால வந்து கிட்ஸு, இந்த குழந்தை குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? பதினெட்டு வயசுக்கு கம்மியானவங்க பார்க்க முடியாது. அதை தான் வந்து இப்போ இங்கே வந்து இங்கே வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் இந்த படம் வந்து அறுநூறு கோடியை தொட்டுருச்சு. இன்னையோட அறுநூறு கோடியை தொட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மொத்தம் வந்து மூணு ஐநூறு கோடி கிளப் வந்து ரஜினி சார்ட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு டூ பாயிண்ட் ஓ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதுக்கப்புறம் ஜெயிலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூலி, இந்த மூணுமே ஐநூறு கோடி. அதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ அறுநூறு கோடியும் வந்து தொட்டுருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுநூறு கோடி கிளப் வந்து மூணு இருக்குது ரஜினி சார்ட்ட. அது மட்டும் இல்லாமல் இது வந்து highest third highest world wide collection. ஓகேங்களா? First two point O Jailer, அப்புறம் கூலி. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.